sathiyam tv நேயர்களுக்காய் சிறில் பிரபு இன்னைக்கும் யூஎஸ்ல இருந்து இன்னொரு விஷயத்தை குறித்து பேசுறதுக்காக வந்திருக்கிறோம். யுக்ரைன் ரஷ்யா வார். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வார் ஒரு 3 வருஷமா நடக்குது. 2022ல இருந்து February 24 ஆரம்பிச்சது. இந்த February 24 வந்துச்சுன்னா 3 வருஷம் முடிஞ்சு போயிடும். இந்த வாரம் வந்து இன்னைக்கு நேத்து இந்த வாரம் ஆரம்பிக்கல, 2014ல இருந்து இந்த வாரம் நடக்குது. ஆனா ஒரு இன்டென்சிஃபைட் ஆனது வந்து 2022ல தான் ஆகுது. இப்போ இந்த வாரை குறிச்சு பார்க்கும்போது முதல்ல இந்த வார்ல வந்து எதுக்காக இந்த வார் நடக்குது, இதனால நஷ்டங்கள் என்ன, லாபங்கள் என்ன, இதை பத்தி முதல்ல நம்ம பார்த்துடலாம். இந்த வார் வந்து யுக்ரைனுக்கு வந்து ஒரு பெரிய சவாலா தான் இருந்தது. ஆரம்பிச்சப்போ அநேகர் வந்து இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, யூரோப்பும் சப்போர்ட் பண்ணல, யூஎஸ் சப்போர்ட் பண்ணல, எல்லாருமே வந்து வெளியில நின்று தான் முதல்ல வேடிக்கை பார்த்தாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்குள்ள எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க இந்த வாருக்குள்ள. ஏன்னா வந்து 2024ல மட்டுமே ரஷ்யா ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டை கேப்சர் பண்ணிட்டாங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாசத்துல மட்டுமே நிறைய விஷயத்தை வந்து அவங்க கேப்சர் பண்ணி நிறைய இடத்த கேப்சர் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இதோட முக்கியம் என்னன்னா வந்து வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் இதுதான் மோசமான வார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, பிளடி வார்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? இன்னைக்கு யூக்ரைன்லயும் ரஷ்யன் ஃபோர்ஸ்லயும் மட்டுமே நிறைய உயிர் சேதங்கள் ஆயிப்போச்சு. ரஷ்யன் இது மட்டும் ஒரு 1 லட்சம் சோல்ஜர்ஸ் இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏறக்குறைய 2 லட்சம் சோல்ஜர்ஸ் வூண்டட்னு சொல்றாங்க ரஷ்யன் சைட்ல. யுக்ரைனியன் சைட்ல ஒரு 70,000 பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னும் ஒரு 1 லட்சம் பேருக்கு வூண்டட்னு சொல்றாங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாம் கரெக்டானு பார்த்தோம்னா நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே இந்த நம்பர்ஸை ஒழுங்கா ரெக்கார்ட் பண்ணவே மாட்டுறாங்க. யாருக்கு எவ்வளவு இதுன்னு சொன்னா மத்தவங்களுக்கு அட்வான்டேஜ் ஆயிருமேன்னு சொல்லிட்டு அந்த உயிர் சேதத்தை வந்து ஒழுங்கான ரெக்கார்டிங் கிடையாது. ஆனா உயிர் சேதம் நிச்சயமா இருந்திருக்கு. இந்த ஹோல் வார்லயும் நிறைய உயிர் சேதங்கள் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஈஸ்டர்ன் சைட்ல தான் ரஷ்யன்ஸ் இதை கேப்சர் பண்ணிட்டே வராங்க. வரும்போது அந்த நாடுகளை அவங்க கேப்சர் பண்ணது மட்டும் கிடையாது, அந்த இடத்துக்குள்ள நிறைய யுக்ரைனியன்ஸ் இன்னும் இருக்காங்க. அவங்களையும் இவங்க கஷ்டப்படுத்த தான் போறாங்க ரஷ்யன்ஸ். சோ இந்த வார் வந்து ரொம்ப ஈஸியா முடியுமான்னு சொன்னா நிச்சயமா கிடையாது. இது ஒரு லாங் வார் தான். ஆனா இதுக்கு முடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. சரியா? இப்போ இதெல்லாம் தாண்டி ஏன் ரஷ்யா இவ்வளவு உயிர் சேதம் இருக்கு, ரஷ்யா பண்றது தப்பு தானே, ஏன் ரஷ்யா இதுக்குள்ள வராங்க அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். யுக்ரைன்ன்ற ஒரு நாட்டுல நிறைய மினரல் ஸ்ட்ரென்த் இருக்குது. நிறைய லித்தியம், யுரேனியம், அயனு, கோல், இது மாதிரி நிறைய ரீசோர்சஸ் யூக்ரைன்ல இருக்குது. அதை நோக்கி தான் வந்து ரஷ்யன்ஸ் வராங்க ஸ்ட்ராட்டஜிக்கா. இப்போ இந்த 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் கேப்சர் பண்ணாங்கன்னு சொல்றோம்ல, அதுவும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா தான் வராங்க ஈஸ்ட் சைட்ல. இன்னைக்கு இந்த ரஷ்யன் வார்ல, யுக்ரைன் வார்ல ரஷ்யாக்கு இவ்வளவு சேதம் இருந்தா கூட இந்த வார் மூலமா 60% of the coal Russia is now controlling. இந்த இதுல இருந்து 63%, 20% நேச்சுரல் கேஸ் கண்ட்ரோல் பண்றாங்க, 33% மினரல் ரிசர்வ்ஸ் கண்ட்ரோல் பண்றாங்க. யாரு? ரஷ்யா. இந்த வார் மூலமா. இதனால ரஷ்யாவுக்கு என்ன கெயின்? $12 ட்ரில்லியன் இது வரைக்கும் கெயின் பண்ணிட்டாங்க இந்த 3 வருஷத்துல. ஸோ அவங்க வந்து நிறைய அடி வாங்கினா கூட ரஷ்யாவுக்கு இது ஒரு பெரிய கெயின். அது மட்டும் இல்ல, ஏன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்? லித்தியம்னு எடுத்துக்கோமே. லித்தியம் வந்து இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் கார் பண்றதுக்கும் எலக்ட்ரானிக்ஸ் பண்றதுக்கும் அந்த மினரல்ஸ், இந்த இது லித்தியம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். டைட்டேனியம், அது எல்லாத்தையும் அவங்க கேப்சர் பண்றாங்க அந்த ஈஸ்டர்ன் சைட்ல இருந்து. ஸோ அதனால தான் இது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அஜெண்டா. சரியா? இப்போ யூஎஸ்ஐ பத்தி பேசுவோம். ஏன்னா இது வந்து இந்த 3 வருஷமா நம்ம இந்த வார் வார்னு எங்கேயோ ஒரு இடத்துல 4-5 பேர் சொன்னா கூட இந்த வாரை பத்தி பேசல. இப்போ திடீர்னு எல்லாரும் இந்த வாரை பத்தி பேசுறோம். ஏன்னா February 18 வந்து Secretary of State Marco Rubio வந்து ரஷ்யா, அது யுக்ரைன் வார குறிச்சு ரியாத்ல சவுதி அரேபியால வந்து ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்றாங்க. அந்த மீட்டிங்ல ரஷ்யன் டெலிகேட்ஸ் இருக்காங்க, யூஎஸ் டெலிகேட்ஸ் இருக்காங்க. யூஎஸ் என்ன சொல்றாங்க, அந்த மீட்டிங்கை 2 காரியத்துக்காக நாங்க போட்டோம். ஒன்னு, இந்த யுக்ரைன் வார், இந்த கான்ஃபிளிக்ட், ரஷ்யா கான்ஃபிளிக்டையும் யுக்ரைன் கான்ஃபிளிக்டையும் எப்படி நம்ம குறைக்கிறது. ரெண்டாவது, யூஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் ஏற பொருத்தம். இந்த பயலுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே கிடக்குறானுங்க. ஸோ இந்த நல்லுறவை கொண்டு வர முடியுமா, இது பாசிபிலிட்டியா அப்படின்னு பேசுறதுக்காக தான் இந்த மீட்டிங்கே போட்டோம்னு சொல்லி மார்க்கோ ரூபியோ சொல்றாங்க. ஆனா ஃபார் ஷூர் இந்த யுக்ரைன் ரஷ்யா வார் வந்து was part of that conversation. இப்போ இதை எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது மேல் லெவலில் பார்க்கும்போது இது எல்லாம் ஒரு நல்ல இது மாதிரி தான் இருக்கு, நல்ல எஃபர்ட் மாதிரி தான் இருக்கு. ரெண்டாவது வந்து இதை வந்து யூஎஸ் பிரசிடென்ட் வந்து இதுக்கு எலெக்ஷன்ல நிற்கும் போது உலகத்துல இருக்கிற வார் எல்லாம் என் பண்றது என்னோட பெரிய அஜெண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து அதை நோக்கி தான் போகுது. இப்போ இதை எதிர்க்கிற கண்ட்ரிஸ் யாரு? 2 பேர் எதிர்க்கிறாங்க. இந்த யுக்ரைனியன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி இது தப்புன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப வாரு ரஷ்யாக்கும் யுக்ரைனுக்கு தான் நடக்கு. அப்போ எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லாம நீங்க எப்படி இதை நெகோசியேட் பண்ண முடியும்? அந்த கேள்வி நியாயமான கேள்விதான். ரெண்டாவது, யூரோப்பியன் யூனியன் சொல்றாங்க இது தப்பு, யூஎஸ் பிரசிடென்ட் வந்து மேக் அ மிஸ்டேக், நாங்க தான் இந்த இதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் பேசுறாங்க. இப்போ யூஎஸோட ஸ்டாண்ட்ஸை பத்தி மட்டும் நம்ம ஒரே ஒரு செகண்ட் பார்ப்போம். இப்போ யூஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்த வார் எண்ட் பண்ணணுன்றது ஒரு பெரிய இது இருக்கு, ஒரு அஜெண்டா இருக்கு. ரெண்டாவது வந்து அவங்களோட இன்னொரு பெரிய அஜெண்டா என்னன்னா வந்து இந்த ரஷ்யா வந்து இன்னைக்கு யூஎஸ்க்கு ஒரு பெரிய சேலஞ்சு. ஏன்னா பிரிக்ஸ் நேஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க அந்த சைட்ல வந்து ஒரு கரன்சியை கிரியேட் பண்ணணும், டீ டாலரைசேஷன் பண்ணணும்னு சொல்லி ரஷ்யா சொல்றாங்க. ரெண்டாவது, சவுதி அரேபியாவுக்கு அடுத்ததா ரஷ்யா கிட்ட தான் நிறைய ஆயில் இருக்கு. யூரோப் வந்து இன்னைக்கு அந்த ஆயில் எல்லாம் வாங்கணும். இப்போ இந்த ஆயில் வாங்குறதுக்கு வந்து ரஷ்யா பல வகையில யூரோப்புக்கு இதை சப்ளை பண்றாங்க. இந்தியாவுக்கு மட்டும் சப்ளை பண்ணல, யூரோப்புக்கும் இதை சப்ளை பண்றாங்க. இப்போ இந்த நிலையில யூஎஸ்க்கு வந்து நெகோசியேஷன் பவர் எல்லாம் லெவரேஜ் எல்லாம் கம்மியாயிட்டே வருது. ஏன்னா ரஷ்யன்ஸ் வந்து இந்த லாஸ்ட் இயர்ல மட்டும் எக்கனாமிக்கலா மற்ற கண்ட்ரீஸை விட ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டே போறாங்க. ஸோ அதனால வந்து இது ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் பில்டர் யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும். அதனால தான் வந்து அவங்க ரஷ்யாவோட பேசணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில வந்து யுக்ரைனியன் பிரசிடென்ட் சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து ரஷ்யா கூட நீங்க பேசக்கூடாது, எங்களோட தான் பேசணும், அவங்க தான் வந்து எங்களை முதல்ல அடிச்சுட்டாங்க, நாங்க வந்து அவங்கள அடிக்கல அப்படின்லாம் சொல்றாங்க. கரெக்ட் தான். ஆனா வந்து இன்னைக்கு யூஎஸ் பிரசிடென்ட் என்ன சொல்றாங்க, ஒரு ஹாஃப் பேக்டு நெகோசியேட்டர் நீங்க வச்சிருந்தா கூட இந்த வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க என் பண்ணியிருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன் தெரியுமா? இந்த வார் ரஷ்யா யுக்ரைன் வார் வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் முதல் முறையா நின்னாங்கல்ல எலெக்ஷன்ல, அப்பவே வந்து இந்த வாரை குறிச்சு பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த வார் வந்து ரஷ்யா ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்போ யுஎஸ்ல பிரசிடென்டா இருக்கிற ட்ரம்ப் என்ன சொன்னாங்க, அந்த கிரெம்லின் அவங்களோட பெரிய ஐகானிக் லொகேஷன்ல இருக்கிற அந்த கிரெம்லினை நான் வந்து தரமட்டமாக்கிடுவேன், தர தரன்னு போட்டு ஆர்மியை கொண்டு வந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூகுள் பண்ணி பாருங்க. இது வந்து அப்போ நடந்த ஒரு பேச்சுவார்த்தை. அதனாலதான் ரஷ்யன் பிரசிடென்ட் புட்டின் என்ன சொன்னாங்க, ஏன் நீ வந்து நேட்டோ உள்ள நாடு கூட கிடையாது, அவங்களுக்கு வந்து நீ ஏன் இவ்வளவு சப்போர்ட் பண்ற அப்படின்லாம் கேட்டாங்க ரஷ்யன் பிரசிடென்ட். ஆனா அப்போ பிரசிடென்டா இருந்த ட்ரம்ப் வந்து அதை ஒத்துக்கவே இல்லை. அதனால தான் அந்த வார் அங்கிருந்து தள்ளி போச்சு. இப்போ இந்த ஹோல் கான்வர்சேஷன்ல நேட்டோன்ற ஆர்கனைசேஷனை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பேச்சு இருக்குது. அந்த நேட்டோவை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. அது என்னன்னா, நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் 1949ல ஒரு மிலிட்ரி டிஃபென்ஸ் கொண்டு வர்றதுக்காக ஒரு ஆர்கனைசேஷனை பில்ட் பண்றாங்க. இன்னைக்கும் அது பெல்ஜியத்துல இருக்குது. அந்த ஆர்கனைசேஷன்ல ஒரு 31 கண்ட்ரி இருக்காங்க. அந்த 31 கண்ட்ரியும் எதுக்காக அதை ஃபார்ம் பண்ணாங்கன்னா, வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் ரஷ்யா தான் வந்து இந்த ஹோல் வார் திரும்ப திரும்ப கொண்டு வராங்க. அவங்கள எதிர்த்து இந்த நேட்டோ வந்து கொண்டு வராங்க. இப்போ யூக்ரைன் என்ன கேக்குறாங்க, அந்த நேட்டோல எங்களையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை எதிர்த்து தான் வந்து ரஷ்யன் பிரசிடென்ட் வந்து இந்த போரை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்போ வந்து இதுல ஏன் யூரோப்பியன் யூனியனுக்கு தகராறு, ஏன் யூரோப்பியன் யூனியன் வந்து இதை ஒரு பெருசா இது பண்றாங்கன்னா, யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்றாங்க, இந்த டீல குயிக்கா நம்ம வந்து புட்டினோட போட்டுட்டோம்னா புட்டினுக்கு தான் இது அட்வான்டேஜ் ஆயிரும், நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசிதான் இதுக்கு ஒரு முடிவு கொண்டாடணும். ரெண்டாவது வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க, வெளியில வந்து நிறைய பிசினஸ் பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு சாங்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க ரஷ்யாவை எதிர்த்து. இப்போ அந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் உடனே எடுத்துடக்கூடாது, ஒரு ஷார்ட் டேர்ம் டீல் நம்ம பண்ணிடக்கூடாது, இதுக்கு ஒரு லாங் டேர்ம் டீல் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ யூஎஸ் பிரசிடென்ட் என்ன சொல்றாங்க, பிரசிடென்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாங்க, இல்ல இது வந்து நீங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க பண்ணியிருந்திருக்கணும், இல்ல இந்த 3 வருஷத்துலயே பண்ணியிருந்திருக்கணும். இந்த 3 வருஷமா நம்ம என்ன பண்ணிருக்கோம் இந்த வாருக்கு, ஒரு சிலர் வந்து ரஷ்யாவுக்கு ஆர்ம்ஸ் கொடுத்திருக்காங்க, ஒரு சிலர் யூக்ரைனுக்கு ஆர்ம்ஸ் கொடுத்திருக்காங்க. முக்கியமா வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து யூக்ரைனுக்கு தான் நிறைய ஆர்ம்ஸ் கொடுத்திருக்காங்க யூஎஸ்ல இருந்து. இப்போ யூரோப்பியன் யூனியன் என்ன பயப்படுறாங்கன்னா, இப்போ யூஎஸ்ல இந்த பிரசிடென்டா வந்ததுக்கு அப்புறம் பிரசிடென்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாங்க, நான் யூக்ரைனுக்கு வாருக்கு எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன், இந்த வாரை நான் சப்போர்ட் பண்ணல அப்படின்லாம் சொல்றாங்க. முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, டிசம்பர் மாசத்துல இருந்து இந்த பேச்சை வந்து வந்துட்டே தான் இருக்குது. அப்போ வந்து எல்லாரும் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, யூஎஸ் இந்த வார்ல இருந்து வெளியில போயிட்டாங்கன்னா யூரோப் மட்டும் தனியா நின்று யூக்ரைனை சப்போர்ட் பண்ணாங்கன்னா யூரோப்புக்கு ஒரு பெரிய இழப்பு வரப்போகுது. இதை தான் வந்து பயப்படுறாங்க யூரோப்பியன்ஸ், யூரோப்பியன் யூனியன் இவங்க எல்லாரும் இதை நினைச்சுதான் பயப்படுறாங்க. ஸோ யூஎஸ் பிரசிடென்ட் என்ன சொல்றாங்க, இதை வந்து இந்த வார ஒழுங்கா எண்ட் பண்ணணும், இந்த உயிர் சேதெல்லாம் இல்லாம போகணும்னா நம்ம இந்த வார ஆரம்பிச்ச மனுஷன் கிட்ட தான் நம்ம இதை பேச முடியும். இதை திருப்ப கொண்டு வந்து இவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து உட்கார வச்சு பேச போறாங்களா, பேசுவாங்க. ஆனா யூஎஸோட ஸ்டாண்ட்ஸ் என்னன்னா, இதை வந்து ரொம்ப நாளைக்கு இழுக்க கூடாது, ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வரணும், இந்த வாரை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நிறுத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல யுஎஸ் உடைய ரீசனிங் வந்து இன்னைக்கு யூக்ரைனுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் யூஎஸ் டாக்ஸ் பேயர் டாலர்ஸ்ல இருந்து போகுது. இப்போ அதை தடுக்கணும்னு சொல்லி தான் யூஎஸ் உடைய இந்த ஒரு பெரிய ஸ்டெப்பா இருக்குது. இதுல வந்து ஒரு பெரிய கெயின் யூஎஸ்க்குன்னா நிச்சயமா கிடையாது. இந்த வாரை என் பண்றது தான் அவங்களோட பெரிய கெயின், இதனோட எக்ஸ்பென்ஸ் என் பண்றது தான் பெரிய கெயின். இதை வந்து இன்னும் ஜவ்வு மாதிரி இழு இழுன்னு இழுத்துட்டு இருந்தோம்னா இதுக்கு எண்டே கிடையாது அப்படின்றது தான் யூஎஸோட ஸ்டான்ஸ். இந்த இதுல இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல நின்று பண்ணணுமா? நிச்சயமா நடுவுல நின்று தான் பண்ணணும். ஏன்னா இத தடால் புடால்னு எடுத்தோம் கவுத்தோம்னு ரஷ்யா கூட ஒரு டீலை போட முடியாது. இதை யோசிச்சு தான் பண்ணணும். ஏன்னா ரஷ்யா ஒரு நல்ல பார்ட்னரும் கிடையாது இந்த இதுல. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ரஷ்யா என்ன சொல்றாங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். அவங்க 12%க்கு மேல ஆயில் இது வந்து ரீசோர்சஸ் ரஷ்யா கிட்டையும் இருக்குது. ஸோ அவங்க இந்த ரஷ்யன் ஆயிலோடைய ப்ரைஸை ஏத்தணும்னு சொல்றாங்க. அப்போ அவங்க ஏத்தணும்னு சொல்லும்போது அவங்க மட்டும் அந்த ரஷ்யன் இதை ப்ரைஸிங் மாதிரி ஏத்தி விட்டுருந்தாங்கன்னா உலகத்துல ஒரு அன்ஸ்டெபிலிட்டி வந்திருக்கும். அப்போ அதை தடுக்கணுன்றது வந்து யூரோப்பியன் யூனியனுக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கும் ஒரு பெரிய சேலஞ்சா இருந்தது. ஆனா அவங்க எதிர்பார்க்காத ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன நடந்ததுன்னா, அந்த ஆயிலை டிரான்ஸ்போர்ட் பண்ற அந்த ஷிப்ஸ் எல்லாத்தையும் பிரிட்டன்ல இருக்கிற ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி தான் வந்து அதை இன்சூர் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஃபோர்ஸ் பண்ணி இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாரும் விலையை ஏத்துனா இன்சூர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வந்து ரெசல்யூஷனை கொண்டு வந்து ஆயில் பிரைஸ் ஏற விடாம தடுத்தாங்க. ஸோ அதனால வந்து யூரோப் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இந்த நிலையில வந்து யூஎஸோட பொசிஷன் வந்து இந்த வார சீக்கிரமா எண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தான். இந்த வருகிற நாட்கள்ல இது எவ்வளவு தூரம் போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இந்த கான்வர்சேஷன் ஆரம்பிச்சது வந்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு நல்லுறவை கொண்டு வருமா அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா நிச்சயமா கொண்டு வரும். மற்றும் இன்னொரு செய்திகளுக்கு நடுவுல உங்களை வந்து பார்க்கிறேன். இதுக்கு நடுவுல உங்க கமெண்ட்ஸ் இருந்தா கீழே போடுங்க. sathiyam tv நேயர்களுக்காய் சிறில் பிரபு.